இறுதி செய்தியாக, அரசு என்பது ஒரு மிகப்பெரிய நிர்வாகம். அதில் வந்து அரசாங்கம் சில தகவல்களை சேகரிப்பாங்க, அது முழுமை அடையாது. அதற்கான ஃபாலோ அப்பை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில அரசு வந்து ஐயோ முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கைவிடக்கூடிய இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். உத்தரப்பிரதேசத்தில் யோகி அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுமே அதிரடியாகத்தான் இருக்கிறது. அதில் வந்து அரசு ஊழியர்கள்லாம் அவங்களுடைய சொத்து விவரங்களை மனவ் சம்பத்தா அப்படிங்கக்கூடிய ஒரு போர்ட்டல் ஒன்று இருக்குது, அதில் அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதுவுமே சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆக போகிறது போல இருக்குது. அதில் எழுபத்தி ஒரு சதவீத அந்த அரசு ஊழியர்கள் மட்டும்தான் தங்களுடைய அந்த சொத்து விவரங்களை அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெண்டரை லட்சம் பேர் அதில் பதிவு பண்ணாமல் அப்படியே காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்காங்க. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று தான் டெட்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்பவும் அவர்கள் செய்யலை. என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அதிரடியாக அரசு என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாருக்கும் சேலரியை ஹோல்டு பண்ணுங்க, சேலரியை ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அங்கே ஒரு பெரிய அதிரடியில் அவர் இறங்கியிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
சாதாரணமாக ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனில், ப்ரைவேட் கம்பெனியில் இது மாதிரி நடக்கும். எத்தனை லீவ் போட்டிங்களா அதை இது பண்ணுறது, வேறு ஏதாவது ரிமார்க்ஸ் இருந்தது அப்படின்னா மெமோ மாதிரி கொடுத்து வித்ஹோல்டு பண்ணி வைக்கிறது சேலரியை அப்படின்லாம் நடக்கும். யோ கவர்மெண்ட்டு பல அரசு அதிகாரிகளை பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறதே நாங்கள் தான். அதுவும் இந்த செக்ரட்டரியேட்டில் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க பாரு, கவர்மெண்ட்டு மிஷினரியே எங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு. ஏன்னா ஜெயலலிதா முதல்வராக இருந்த பொழுது அரசு அதிகாரிகள், குறிப்பாக ஆசிரியர்களுக்கு எதிராக, அரசு ஊழியர்களுக்கு எதிராக பல அதிரடி நடவடிக்கை எடுத்த பொழுது அந்த லிஃப்ட் ஆப்ரேட்டர் கூட அந்த பக்கம் இல்லாமல் அவங்க அவங்களுடைய உடம்பு அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருந்தது. லிஃப்டில் தான் அவங்க செக்ரட்டரியேட் போய் ஆகணும். அப்படி இருந்தால் கூட அதை ஆப்ரேட் பண்ண முடியாத அளவுக்கான வேலைகளை பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா செக்ரட்டரியேட்டில் இருக்கிறவங்க யாருன்னு முதல்வருக்கே நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு சொன்னால், அதற்கு பிறகு கைது நடந்தது. பிறகு சைமல்டேனியஸ் எலெக்ஷனில் வந்து பெரிய அளவு பாதிப்பு, பாராளுமன்ற தேர்தல் தோல்வி தோல்வி அடைஞ்ச உடனே உடனே பல்ட்டி அடிச்சிட்டாங்க.
பாதிக்கும்
அதாவது மதமாற்ற தடை சட்டத்தை எப்படி வாபஸ் வாங்கினாங்க, அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கு எதிராக நடந்த அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நாங்கள் எஸ்மா டெஸ்மான்னு சட்டம் போட்டது அதெல்லாம் கூட வாபஸ் வாங்கினது அதெல்லாம் பார்த்தோம். காரணம், எந்த ஒரு அரசு நிர்வாகமே, எந்த ஒரு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வருது, இப்போ கூட பார்க்குறோம் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒவ்வொரு போராட்டத்தின் போது என்ன சொன்னாங்க, நாங்கள் உங்களுக்காக வேலை பார்த்தோமே அப்படின்னு ஒவ்வொரு போராட்டத்துலையும் நாங்கள் தான் உங்களை ஆட்சிக்கே கொண்டு வந்தோம், எங்களுக்கு நீங்கள் அந்த பழைய பென்ஷன் கொடுக்குறேன்னு சொன்னது என்ன ஆச்சு அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அவங்க கோஷம் போடுறதை நம்ம பார்த்துருப்போம்.
இது இதை சொல்லி கோஷம் போடுறாங்க.
காரணம், இது இது சொல்லி கோஷம் போடுறாங்க, எங்களை ஏமாற்றிட்டீங்கன்னு அவங்க கோஷம் போடுறாங்க, உங்களை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் எப்படியோ பாராளுமன்ற தேர்தலில் எப்படியோ அவங்க ராசி ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த சங்கத்தையே உடைக்கிற வேலையே இந்த அரசு பார்த்ததுங்கிறது ஒரு பக்கம். ஆனாலும் அரசு ஊழியர்கள்னாலே ஆட்சியாளர்களுக்கு கொஞ்சம் கை வச்சோன்னா, ஏன்னா எலெக்ஷனையே இவனை வச்சு தானே நம்ம வேலை பார்க்கணும், அதனால் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவு தோல்வி தான். அதாவது தோல்விங்கிறது என்னென்னா முப்பத்தி ஆறு இடம் வந்திருக்கே தவிர எண்பதுல கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு இடம் வரும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல முப்பது கிட்ட தான் சீட்டு வந்திருந்தது. சரி, அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் ஏதாவது மாற்றம் இருக்குமா யோகி அப்படின்னா, நான் பாராளுமன்றத்து தேர்தலில் எலெக்ஷனில் ஜெயித்தாலும் தோத்தாலும் என்னுடைய நிலைப்பாடு மாறாது, I am a strict officer அப்படின்னு அவர் மீண்டும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. சொன்னது மாதிரி டெட்லைன் முடிக்கல. இவங்க என்ன நினச்சிருப்பாங்கப்பா, கவர்மெண்ட்டு கேட்கும்பா சொத்தை கொடுன்னு, அவங்க வந்து ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டா இருக்காங்க, அப்படியே போகலாம் அப்படின்னு. அதுவும் இப்போ தமிழகத்தில் கிட்டத்தட்ட எட்டரை கோடி பேர் ஜனத்தொகை, அதில் அரசு ஊழியர்கள்ங்கிற கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்சம், எல்லாத்தையும் சேர்த்தோன்னா கிட்டத்தட்ட அறுபது எண்பது லட்சத்தில் தான் இருப்பாங்க. இதை கண்காணிக்கிறது அவர்களுக்கு பயந்துக்கிட்டே இந்த அரசு இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட இருபது கோடி ஜனத்தொகை.
ஜனத்தொகை.
அங்கே வந்து எப்படி எவ்வளோ அளவுக்கு அரசு ஊழியர்கள் இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் அதையும் ஒரு தம் கண்ட்ரோலில் ஒரு பிரைம் ஒரு சீஃப் மினிஸ்டர் வச்சுருக்கிறாருன்னா அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கையில் எவ்வளோ ப்ரியாரிட்டி அவர் கொடுக்குறாரு. ஒன்று, இவங்க வந்து பார்க்குறதுக்கு மாங்க், அதாவது ஒரு துறவி மாதிரி இருக்கார், அந்த அளவுக்கு இவருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் அதெல்லாம் இருக்குமா அப்படின்லாம் இவங்க நினச்சிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து சட்டம் ஒழுங்கை பேணி காப்பது ஒரு பக்கம் இருந்தால் கூட அட்மினிஸ்ட்ரேஷனில் எந்த வகையில் அவர் செயல்படுகிறார் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தெல்லாம் காட்டுது. சாதாரணமாக அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் ஒரு தேர்தல் கண்ணோட்டத்தோடு தான் கணக்கு போடுவாங்க. நம்ம இது பண்ணால் நாளைக்கு எலெக்ஷன் என்ன ஆகும், இவங்களுக்கு இப்படி பண்ணணும், விவசாயிகள்கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக நடந்தோன்னா நாளைக்கு அவங்க நமக்கு இது எதிராக மாறிடுவாங்க, அரசு ஊழியர்கள் மாறிடுவாங்க, என்ஜிஓஸ் மாறிடுவாங்க, சிறுபான்மையினர் ஐயோ வேண்டாம், அவங்க அவங்க தான் பல்காக நமக்கு ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சங்க் ஆஃப் ஓட்டுங்கிறத வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு நீதி நிர்வாகம் இதுதான், எனக்கு எது சரிப்படுகிறதோ, அதாவது சட்டத்திற்கு உட்பட்டு எது அரசியலமைப்பில் என்ன சொல்லியிருக்குதோ அதன்படி நான் செயல்படுவேன் அப்படின்னு ஒரு முதல்வர் செயல்பட்டிருக்காரு. தைரியமாக ஒரு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. அநேகமாக கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு இல்லை ரெண்டரை லட்சம் அரசு ஊழியர்களுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆனால் நமக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு வித்தோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. நீ எப்போ வந்து சொத்து கொடுக்குறியோ அப்போ தான் கிரெடிட் ஆகும் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு சாதாரண பார்க்குறதுக்கு நம்ம ஏதோ நியூஸில் பேசிட்டு போகிறோம்ப்பா, ஒரு அரசு ஒரு சாதாரண நடவடிக்கை இதை எடுக்கலை. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சமிகையை கொடுத்துருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட்டு இந்த பெஞ்சை தேய்ச்சிட்டு போனால் எப்படியும் மாதம் ஆனால் கடைசி ஆனால் நமக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க, எதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது இல்லை. நீ அந்த கவர்மெண்ட் ரூலில் என்ன சொல்லியிருக்குதோ அதை நீ ஃபாலோ பண்ணாதான் உனக்குமே சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸ் புக்கில் இதெல்லாம் இருக்குது. எந்த எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் சர்வீஸ் புக்கில் நீ வருஷமானால் உன்னுடைய சொத்துக்களை நீ இது பண்ணணும் அப்படின்னு நம்மளே பார்க்குறோம். பிரதமர் நரேந்திர மோடி எப்படி ஒவ்வொரு வருஷமும் அவருக்கு எவ்வளோ இது இருக்குது, அசட் எவ்வளோ இருக்குது, தனக்கு வந்த கிஃப்ட்டுகளுடைய வேல்யூ என்ன, அந்த கிஃப்ட்டுகளை எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்குறேன், டொனேஷன் அவ்வளோ கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதி ஆகி அங்கேருந்து இங்கே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி ஹாஸ்டலில் தான் வந்து அவருக்கு கெஸ்ட் ஹவுஸில் தான் வந்து தங்கினார்.
வெளியில் வரும்போது
அவருக்கு கிடைச்ச புத்தகங்கள் எவ்வளோ கிஃப்டாக வந்தது, அந்த புத்தகங்களை எத்தனை லைப்ரரிக்கு நான் அனுப்பிச்சேன் அப்படின்னு அப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்த ஊர் இது. அதனால் பியூரோக்ராட்ஸு நம்ம என்ன வேணாலும் சொல்லி த சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி இல்லை. அவர்களுக்கும் வந்து ஒரு கிடுக்கிப்பிடி போடக்கூடிய ஒரு ஏபிள் லீடர் இருக்காங்க, சிஎம் இருக்காங்க அப்படிங்கிறத தான் காட்டியிருக்காரு. ஆனால் தமிழகத்தில் அதெல்லாம் கேட்க முடியும். இப்போ தமிழகத்தில் இங்கே ஒரு அமைச்சர் வந்து ஏய் சொத்தெல்லாம் நீ காட்டுப்பா அப்படின்னு அதிகாரிகள் சொல்ல முடியுமா?
போராட்டம் வெடிக்கும்.
போராட்டம் வெடிக்கும் இல்லை, அவங்களுக்கு வசூல் பண்ணி கொடுக்கறதே பல அதிகாரிகளாக தான் இருக்காங்கங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் இது நடந்தது ஊபி, நான் திரும்ப வருது, இது நடந்தது உத்தரப்பிரதேசம், தமிழகத்திலாம் இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு இது பார்க்கக்கூடிய நேயர்களுக்கே புரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.